நான் வாஸ்கோட காமா. தமிழர்களாகிய உங்களுக்கும் போர்த்துகேயர்களுக்கும் ஒரு முக்கிய தொடர்பு உண்டு. காலனித்துவத்தினை ஒரு கணம் மறந்து நான் சொல்வதை கேளுங்கள். மசாலா பொருட்களை தேடி மேற்கு நோக்கிச் சென்ற கொலம்பஸ் தோல்வியடைந்ததால் இந்திய துணைக்கண்டத்தில் இருந்த கருப்பு மிளகு மற்றும் தமிழ் நிலங்களின் மசாலா பொருட்களுக்கான புதிய பாதையை கண்டறிய நான் கிழக்கு நோக்கி பயணம் செய்தேன் என்று பலர் இன்றும் நம்புகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், கொலம்பஸ் முதலில் அந்த பயணத்தினை தொடங்கினார். 1494ஆம் ஆண்டு தனது இரண்டாவது பயணத்தில் அவர் கருப்பு மிளகினை அல்ல, மிளகாய் விதைகளுடன் ஸ்பெயினுக்கு திரும்பினார். அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகலில் உள்ள கிறித்தவ மடாலயங்களில் மிளகாய் செடி அமைதியாக வளர்க்கப்பட்டது. பாவம் கொலம்பஸ், மிளகாயின் பெறுமதியினை அவர் நிதானமாக கணிக்கவில்லை. அதற்கு பதிலாக புதிய உலகில் இல்லாத தங்கத்தை தேடி ஓடினார். ஸ்பானிஷ் அரசரால் அவமதிப்புக்கு ஆளாகி ஏமாற்றமடைந்த மனிதராக இறந்தார். ஆனால் மிளகாயின் ஆற்றலை நான் கண்டேன். ஐரோப்பா அத்தகைய உரைப்பு சுவைக்கு தயாராக இல்லை என்பது எனக்கு தெரிந்தது. ஆனால் தமிழர்களின் கரிநிலம் தயாராக இருக்கும். எனவே 1498இல் நான் அங்கு வந்தேன். ஊர்காவத்துறை என்ற எம்மால் கைஸ் என்று அழைக்கப்பட்ட ஒரு சிறிய தீவில் மிளகாய் வேரூன்றியது. எமக்கு பின்னால் வந்த டச்சுக்காரர்களினால் அத்தீவின் பெயர் Kayts என்று அழைக்கப்பட்டது. நாங்கள் கொண்டு வந்த தக்காளி, உருளைக்கிழங்கு, பூசணி, மரவள்ளி, பீட்ரூட், கொய்யா, அன்னாச்சி, பப்பாளி போன்ற பல தென் அமெரிக்க காய்கறிகளுடனும் இந்த மிளகாய் தீவின் சொந்த மசாலா பொருட்களுடனும் கலந்தது. இது ஒரு கறி மறுமலர்ச்சியை தூண்டியது. மிளகாய் சகாப்தத்திற்கு பிந்தைய கறி என்று நான் அழைப்பதன் தொடக்கமாகும். நான் நினைத்தது சரியாகவே இருந்தது. தமிழர்கள் மிளகாயினை இரு கைகளாலும் ஏற்றுக்கொண்டனர். அதுவரை மசாலா பொருட்களின் ராசாவாக இருந்த கருப்பு மிளகாய் முடியிழந்தது. இன்றும் சாப்பாட்டு மேசையில் காணப்படினும் அது தனது முன்னைய உன்னத இடத்துக்கு மீளும் சாத்தியம் இருப்பதாக தெரியவில்லை. தீவின் தமிழர்கள் மிளகாயினை வெயிலில் உலர்த்தி சிவப்பு மிளகாயினை பெற முடியும் என உணர்ந்தார்கள். வறுத்தல் மற்றும் அரைத்தல் போன்ற கலையில் அவர்கள் தேர்ச்சி கொண்டிருந்ததால் விரைவாகவே அதனை பொடியாக்கி கொண்டார்கள். அவர்கள் அதை மற்ற பொருட்களுடன் கலந்து ஒவ்வொன்றையும் சரியான வெப்பநிலையிலும் துல்லியமான விகிதாச்சாரத்திலும் வறுத்து உலகின் முதல் தமிழ் போர்த்துகீசிய கரித்தூளினை உருவாக்கினர். ஊர்காவத்துறை தீவில் இருந்து இந்த கரித்தூளினை எங்கள் பிற காலனிகளான மலாக்கா, மக்காவ், மொசாம்பிக் மற்றும் கோவாவிற்கு கொண்டு சென்றோம். வர்த்தக வழிகள் வழியாக இது ஜப்பான், தாய்லாந்து, கொரியா, சீனா மற்றும் எத்தியோப்பியாவை கூட அடைந்தது.
எத்தியோப்பியாவில் பெர்பெரா கறித்தூள் இன்று வரை பிரபலமாக உள்ளது. இந்த இடங்கள் அனைத்தும் மிளகாய்க்கு பிந்தைய உணவின் சகாப்தத்திற்கு நகர்ந்தன. ஆனால் இந்திய துணைக்கண்டத்தின் தமிழ் பகுதிகளில் பலர் ஐரோப்பிய காலனித்துவ எண்ணங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருந்தனர். மேலும் விஜயநகர பேரரசின் பலம் காரணமாகவும் நாம் அங்கே வியாபார முகவங்களை மட்டுமே வைத்திருந்தோம். இதன் காரணமாக மிளகாய் அங்கே செல்லவில்லை. பிரிட்டிஷ்காரர்கள் இரு தமிழர் தாயகங்களையும் காலனித்துவப்படுத்தும் வரை அவர்கள் இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்குள் அவர்கள் தொடர்ந்து மிளகாய்க்கு முந்தைய சகாப்தத்தில், அதாவது கருப்பு மிளகாய் பாவிக்கும் முறையிலேயே இருந்தனர். அதன் தொடர்ச்சியான பயன்பாட்டிற்கான சான்றுகள் பல இடங்களிலும் உள்ளன. அதுவே பழைய கருப்பு மிளகாய் பாணிதான் பிரிட்டனுக்கு வந்தது. அது இன்னும் அங்கே சிறிது மாறுபாட்டுடன் உள்ளது. கிட்டத்தட்ட 450 ஆண்டுகளாக ஐரோப்பியர்கள், அதாவது போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனிஷ்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் மற்றும் பிரிட்டிஷ்காரர்கள் தமிழர்களுடன் இணைந்து பணியாற்றி உலகம் இதற்கு முன்பு ருசித்திராத வகையில் உங்கள் கறியினை மாற்றி அமைத்து உருவாக்கினோம். ஆனாலும் இன்று பிரிட்டனில் 5 பில்லியன் பவுண்டுகள் மதிப்புள்ள கறி தொழில்துறை நெருக்கடியில் உள்ளது. ஏன்? காரணம், இந்த ஐரோப்பிய தமிழர் ஒத்துழைப்பின் கதை ஊர்காவற்துறை தீவு பிரிட்டிஷ் சிலோனின் ஒரு பகுதியாக இருந்த அத்தியாயம் கூட ஒருபோதும் பிரிட்டிஷ் மக்களுக்கு சொல்லப்படவில்லை. ஒருவேளை அது முழுவதுமாக மறைக்கப்பட்டிருக்கலாம். அதற்கு பதிலாக வாடிக்கையாளர்களுக்கு இந்திய கறி என்ற லேபிளின் கீழ் தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட மிளகாய் சகாப்தத்திற்கு முந்தைய கறி பேஸ்ட்கள் விற்கப்பட்டன. இது இரசாயன பொருட்கள், சீனி, சோயாமா போன்ற தமிழர்களுக்கு தெரியாத பல பொருட்களை கொண்டதாக இருந்தது. அதே நேரத்தில் உண்மையான தமிழ் ஐரோப்பிய மிளகாய் தூள் பாரம்பரியம் பார்வையில் இருந்து மறைக்கப்பட்டது. மட்ராஸ் Curry Powder என்ற பெயரில் மெட்ராஸில் தாம் முதன் முதல் உருவாக்கியதாக கூறி தமிழர் போர்த்துகேய உலகின் முதலாவது கறித்தூள் கதையினை மறைத்து போலியான மிளகாய் தூள் மாதிரி ஒன்றினை பிரிட்டனில் அறிமுகம் செய்தனர். அது பெருமளவில் வெற்றி பெறவில்லை. இப்போதைய நவீன தகவல் யுகத்தில் வாடிக்கையாளர்கள் தமக்கு கொடுக்கப்படும் கறி உணவின் உண்மையை கண்டுபிடித்து வருவதால் அவர்கள் பல தசாப்தங்களாக கறி என்ற பெயரில் எதை சாப்பிட்டு வருகிறோம் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். விளைவு வாடிக்கையாளர் புறக்கணிப்பு, அதனால் கறி நெருக்கடி. எவ்வளவு சமையல்காரர் விசாக்கள் வழங்கினாலும் அல்லது கறி நெருக்கடிக்கு தீர்வு காணும் அரசாங்க திட்டங்கள் எதுவுமே சரி செய்ய முடியாத கறியின் நம்பகத்தன்மை மீதான நெருக்கடி. வரலாறு முக்கியமானது, தோற்றம் முக்கியமானது, நம்பிக்கை முக்கியமானது. 3200 ஆண்டுகளுக்கு மேலான தமிழர்களின் கறியினை எடுத்து வந்து 200 ஆண்டுகளுக்கு குறைவான பிரிட்டிஷ் காலனித்துவ உருவாக்கமான இந்தியன் கறி என்ற பெயரில் மோசடி சந்தைப்படுத்தல் செய்ததன் விளைவே இந்த நெருக்கடியாகும். உண்மையான கதையை மீண்டும் கொண்டு வர வேண்டிய நேரம் இது. அதனுடன் உண்மையான சுவை.
எல்லாவற்றிற்கும் மேலாக கறி என்ற சொல் தமிழ் மொழியிலிருந்தே வருகிறது. இது போர்த்துகீசியர்களாகிய எம்மால் ஆங்கிலத்திற்கு 16ஆம் நூற்றாண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. கறி மட்டுமல்ல, கஞ்சி, மிளகு தண்ணி, பப்படம், ரசம், மாங்காய் ஆகியனவும் கூட. கறி நெருக்கடிக்கான தீர்வு பிரிட்டனின் கறியை மிளகாய்க்கு பிந்தைய சகாப்தத்திற்கு மேம்படுத்துவதே ஒரே வழி. 3200 ஆண்டுகளுக்கும் மேலாக உலகெங்கும் விரும்பப்பட்ட பரவிய உண்மையான தமிழ் கறி. அதன் வரலாற்றை வெறும் 200 ஆண்டுகால பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சி, அதன் அரசியல் விளைவுகள் மற்றும் இந்திய கறி லேபிள் என சுருக்கப்படுவதனை நிறுத்த வேண்டிய நேரம் இது. ஏனெனில் அதன் வேர்களும் அதன் உண்மையான சுவையும் மிகவும் ஆழமானவை. வரலாற்றில் எனது இடத்திலிருந்து தமிழ் மக்கள் தங்கள் தாய்நாட்டிலிருந்து வெகு தூரம் பயணித்து ஒவ்வொரு தசாப்தம் கடந்து செல்லும் போதும் வலுவடைவதை நான் கவனிக்கிறேன். இன்று தமிழ் புலம்பெயர்ந்தோர் வலுவாக உள்ளனர். கனடாவில் ஒரு தமிழ் எம்பி இப்போது பொது பாதுகாப்பு அமைச்சராக பணியாற்றுகிறார். பிரிட்டனின் 2024 தேர்தலில் முதல் தமிழ் எம்பி வெஸ்ட்மின்ஸ்டரில் நுழைந்தார். டேவிட் கேமரூனுக்கு பிறகு ஒவ்வொரு பிரதமரும் ஜனவரியில் தமிழ் பாரம்பரிய மாதத்தின் உச்சகட்டமான பொங்கலுக்கு செய்திகளை அனுப்பியுள்ளனர். மேலும் இந்த பாரம்பரிய மாதம் கிரேட்டர் லண்டன் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த ஆண்டு பிரதமர் தமிழ் சமூக தலைவர்களை டவுனிங் தெரு அலுவலகத்துக்கு அழைத்தார். தேசத்திற்கு அவர்களின் உறுதியான பங்களிப்பை அங்கீகரித்து நன்றி தெரிவித்தார். பிரிட்டிஷ் தமிழர்கள் கரியின் இந்த நெருக்கடியிலிருந்து கரியை மீட்க உதவ தயாராக உள்ளனர். ஐரோப்பியர்கள், போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனிஷ், பிரெஞ்சுக்காரர்கள் மற்றும் பிரிட்டிஷ்காரர்கள் தங்கள் தாயகங்களில் தமிழர்களுடன் இணைந்து உருவாக்கிய மரபை பாதுகாக்கவும் இன்று அது எதிர்கொள்ளும் நெருக்கடியிலிருந்து கரியை மீட்கவும் தயாராக உள்ளனர் என்பதில் நான் உறுதியாக உள்ளேன். நீண்ட காலமாக கரியின் கதையை பிரிட்டிஷ் இந்தியாவினுள் சுருக்கி அதன் வாடிக்கையாளர் நுண்ணறிவு குறைத்து மதிப்பிடப்பட்டது. அவர்கள் விழித்துக் கொண்டு விட்டதால் உண்மையான அசல் தமிழ் கறிக்கு திரும்ப வேண்டிய நேரம் இது. பிரிட்டனின் 5 பில்லியன் பவுண்டுகள் மதிப்புள்ள கரித் தொழிலையும் அதன் லட்சக்கணக்கான வேலைகளையும் காப்பாற்றுவதற்கான ஒரே வழி அதுதான்.